Asia cup ஆசிய கோப்பையை நம்ம இந்திய அணி அவங்க கையில தராம பாகிஸ்தான் மினிஸ்டராகவும் அதே போல ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருக்கிற Mosin அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்திய அணிக்கும் அதே போல Mosin அவருக்கும் இடையே நடந்த கருத்து வேறுபாடு மோதல் காரணமா அந்த ஆசிய கோப்பை அதே போல நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே தர வேண்டிய மெடல்கள், முக்கியமா பிரைஸ் மணி, இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை விட்டு Mosin அவர்கள் வெளியேறிட்டாரு. இப்படி இருக்க இன்னைக்கு காலையில பாகிஸ்தானுக்கு போய் இறங்கியிருக்க Mosin அவர்கள் அங்க உடனடியா பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவரை கூப்பிட்டு தற்போது நம்ம இந்திய அணிக்கு தர வேண்டிய அந்த ஆசிய கோப்பை ட்ரோஃபியை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவர்கிட்ட கொடுத்திருக்காரு. அதாவது நீங்க தான் ஆசிய கோப்பை வின்னர் அப்படின்னு தற்போது Mosin அவரு தெரிவிச்சிருக்காரு. ஸோ எதுக்காக Mosin அவரு இந்த ட்ரோஃபியை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவர்கிட்ட கொடுத்தாரு? இதுக்கு Mosin அவருடைய தரப்பு கிட்ட இருந்து எதுக்காக இந்தியா கிட்ட கொடுக்க வேண்டிய அந்த கப்பை பாகிஸ்தான் கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு விளக்கமான தகவல் ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல Mosin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயிலான விவரமான விஷயத்தை இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை வீழ்த்தின உடனே இந்திய நாடெங்கும் நிறைய இடத்துல பட்டாசு வெடிச்சு இந்திய அணியின் வெற்றியை பயங்கரமா கொண்டாடினாங்க. ஸோ இப்படி இருக்க அந்த ட்ரோஃபி கொடுக்குற செர்மனிக்காக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் மைதானத்திலையும் சரி அதே போல டிவியில பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காத்திருந்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் பாகிஸ்தான் பிளேயர்கள் மட்டும்தான் அங்க போஸ்ட் மேட்ச் செலிப்ரேஷனுக்கு வந்தாங்க. இந்திய பிளேயர்கள் எல்லாருமே கொஞ்சம் தள்ளி மைதானத்திலேயே ஒரு இடத்துல கம்னு உட்காந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்படி இருக்க பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு தர வேண்டிய அந்த மெடல் ரிவார்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதை பாகிஸ்தான் கேப்டன் அவர் தூக்கி போட்டாரு, அது வேற விஷயம். ஆனா பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை ரிவார்டு எல்லாமே அந்த இடத்துல கிடைச்சிருச்சு. ஆனா இந்திய பிளேயர்களுக்கு தர வேண்டிய அந்த ரிவார்டை முக்கியமா கப்பை நான் தான் தருவேன் அப்படின்னு ஒத்த காலில் பாகிஸ்தான் மினிஸ்டர் அதே போல ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் பிரசிடென்டா இருக்கிற Mosin அவர்கள் ஒத்த காலில் நின்று இருக்காரு. ஆனா இந்த பக்கம் நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே நாங்க Mosin அவர் கையில இருந்து இந்த விருதை நாங்க வாங்க தயாரா இல்லை அப்படின்னு நம்ம இந்தியன் பிளேயர்கள் உறுதியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் Mosin அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் கிரவுண்டை விட்டு வெளியேறினவர் தான். அதாவது நம்ம இந்திய அணிக்கு சேர வேண்டிய மெடல், ரிவார்டு, முக்கியமாக ட்ரோஃபி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஹோட்டல் ரூமுக்கு அன்று இரவே Mosin அவர் போயிருக்காரு. ஸோ போன கையோட நேற்று திங்கட்கிழமை திங்கட்கிழமை முழுக்க இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே தன்னை கூப்பிடுவாங்க, நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ மன்னிப்பு கேட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க கிட்ட கொடுக்க வேண்டிய அந்த பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேற்று முழுக்க துபாயில் வெயிட் பண்ணியிருக்காரு Mosin அவர்கள், காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் நேற்று சாயந்தரமே ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே துபாயில் இருந்து புறப்பட்டு இன்னைக்கு அதிகாலையிலேயே நம்ம இந்தியாவுக்கு வந்து இறங்கிட்டாங்க.
ஸோ இதனால ரொம்பவே கடுப்பான Mosin பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட நம்ம இந்தியாவுக்கு சேர வேண்டிய கப்பு, ரிவார்டு, பிரைஸ் மணி இது எல்லாத்தையுமே ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அந்த ஆஃபீஸ் ரூம்லேயோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல தானே அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே Mosin அவர்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவர் பாகிஸ்தானுக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் அப்படி செய்யல. நம்ம இந்தியாவுக்கு சேர வேண்டிய அந்த ரிவார்டு, பிரைஸ் மணி இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கே போயிட்டாரு. அதாவது இன்னைக்கு காலையில் அவரும் பாகிஸ்தான்ல போய் இறங்கிட்டாரு. இறங்கின கையோட பாகிஸ்தான் கேப்டனான சல்மான் அவரை பிரத்யேகமாக ஒரு மைதானம் ஒரு இடத்துல அந்த இடத்துல கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த ஆசிய கோப்பையை தற்போது, அதாவது நம்ம இந்தியாவுக்கு சேர வேண்டிய அந்த ஆசிய கோப்பையை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவர்கிட்ட கொடுத்து ஆசிய கோப்பை வின்னர் நீங்க தான் அப்படின்னு Mosin அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான புகைப்படமும் பார்த்தீங்கன்னா தற்போது பாகிஸ்தான்ல இருந்து இன்னைக்கு காலையில இருந்து வெளிவந்த வண்ணம் இருக்கு. அந்த புகைப்படங்களை தான் நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்தை தற்போது Mosin அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு தர வேண்டிய ஒரு ட்ரோஃபியை எடுத்து நம்ம இந்தியா வெற்றியாளர் கிடையாது, பாகிஸ்தான் அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு தற்போது Mosin இந்த ட்ரோஃபியை அவர் கொடுத்ததா தகவலும் வெளியாயிட்டு இருக்கு. இதுக்கு Mosin அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணிக்கு சேர வேண்டிய கப்பு தான் இது, என்கிட்ட இருக்கிற பிரைஸ் மணி அந்த மெடல்கள் எல்லாமே இந்திய அணிக்கு சேர வேண்டியது தான். ஆனா அவங்க இந்த கப்பு வாங்குறது அவங்களுக்கு முக்கியமான எண்ணமாக இல்லை, பாகிஸ்தானை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு எண்ணமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்ச்ல ஜெயிச்ச அந்த பிளேயருக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அதே போல் அந்த பிளேயர்கள் அவங்க வாங்க போற அந்த கப்புக்கும் அந்த ட்ரோஃபிக்கும் நிச்சயமா கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா இந்தியன் டீம் அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஆனா இந்தியன் டீம் அவங்க எங்க பாகிஸ்தான் மேல இருக்கிற விரோதத்தை அவங்க ஜெயிச்ச அந்த பொருள் மேல அவங்களுக்கு சொந்தமான அந்த ட்ரோஃபி மேல அவங்க அந்த கோபத்தை காட்டியிருக்காங்க. அந்த ட்ரோஃபியை வாங்காம போனதால எனக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க இந்த ட்ரோஃபியை வாங்காம போனதால இந்தியா அவங்க தான் நஷ்டப்பட போறாங்க. தற்போது அவங்களுக்கு சொந்தமான அந்த ட்ரோஃபி என் கையில இருக்கு. நான் தான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருக்கிறேன். என்கிட்ட இருந்து அந்த ட்ரோஃபியை அவங்க வாங்குறது தான் முறையான விஷயமாக இருக்கும். ஆனா என்கிட்ட இருந்து நான் கப்பை வாங்கிக்க மாட்டேன், ஆனா ஆசிய ட்ரோஃபி மட்டும் அவங்க வேணும் அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற மாதிரி Mosin இந்த கேள்வியையும் நம்ம இந்தியன் டீமை பார்த்து எழுப்பியிருக்காரு. அதே போல இந்த ட்ரோஃபியை இங்க பாகிஸ்தானுக்கு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய திட்டமோ என்னுடைய எண்ணமோ கிடையாது. இதை நான் இந்தியா அவங்களுக்கு கொடுக்க தான் ஆசைப்பட்டேன். அதனால தான் திங்கட்கிழமை முழுக்க இந்தியன் பிளேயர்கள் தன்னை தொடர்பு கொள்வாங்க, அவங்க கிட்ட திரும்ப இந்த ட்ரோஃபியை கொடுத்துடலாம் அப்படின்னு திங்கட்கிழமை முழுக்க என்னுடைய பிளான் ஷெட்யூல்டுலே கிடையாது. நான் இந்த ட்ரோஃபியை கொடுத்துட்டு நேரடியாக பாகிஸ்தானுக்கு புறப்பட்டு வர்றதான் என்னுடைய ஷெட்யூல்டு பிளான்ல இருந்துச்சு. ஆனாலுமே இந்திய அணிக்காக எக்ஸ்ட்ராவா ஒரு நாள் திங்கட்கிழமை முழுக்க நான் துபாயிலேயே தங்கியிருந்தேன். ஆனால் அவங்க யாருமே என்னை தொடர்பு கொள்ளலை, என்கிட்ட இருந்து ட்ரோஃபியை தாங்க அப்படின்னு அவங்க கேட்கல. அதனால வேற வழி இல்லாம தற்போது இந்த ட்ரோஃபியை எடுத்துக்கிட்டு நான் பாகிஸ்தானுக்கு வந்துட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்த தொடரில் ஜெயிச்ச ஒரு சாம்பியன் டீமாக அவங்க இருக்கலாம். ஆனா அவங்க ஒரு சாம்பியன் மாதிரி அந்த இடத்துல நடந்துக்கல, ஒரு தோல்வி அடைஞ்ச டீம் மாதிரி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. ஸோ இதனால இந்திய அணிக்கு நான் வந்து இப்போ ஒரு கடைசி வாய்ப்பு தரேன். நீங்க ட்ரோஃபி வேணும் அப்படின்னா ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக இருக்கிற என்கிட்ட இருந்து தான் இந்த ட்ரோஃபியை நீங்கள் வாங்க முடியும். அப்படி என்கிட்ட இருந்து இந்த ட்ரோஃபியை நீங்கள் வாங்க விருப்பப்படலை அப்படின்னா இந்த ட்ரோஃபி எப்பயுமே இந்திய அணிக்கு கிடைக்காது அப்படின்னு Mosin சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு நேர்மாறா இங்கே ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக இருக்கிறேன்னா என்ன முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த தொடரை ஜெயிச்ச அணியாக இந்தியன் டீமாக இருந்தாலும் அவங்க கப்பு வாங்குற அந்த அருகதையை இழக்கிறாங்க அப்படின்னு ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக நான் முடிவு எடுக்கிறேன். அதாவது ஒரு ஃபைனல் மேட்ச்ல இரண்டு டீமுமே தகுதி பெறாங்க, ஆனால் அந்த டீமுக்கு எதிராக இன்னொரு டீம் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா மறுக்கிற டீம் அவங்க தோல்வியாளராகவும் அதே போல் விளையாடுவேன் அப்படின்னு சொல்கிற டீம் வெற்றியாளராகவும் கிரிக்கெட்டில் முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த நிபந்தனை ரூல்ஸ் கிரிக்கெட்லேயே இருக்குது. ஸோ அதே விதிமுறையை தான் நான் இந்த இடத்துலையுமே பயன்படுத்த போகிறேன். இந்தியா வந்து என்கிட்ட கப்பு வாங்கிக்கணும், வாங்கிக்கிட்டா நான் தாராளமாக சந்தோஷமாக கொடுக்க தயாராக இருக்கேன். அப்படி இந்தியா வாங்கிக்க தயாராக இல்லைன்னா இந்த கப்பை வாங்குற அருகதையை இந்தியன் பிளேயர்கள் அவங்க இழக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக இரண்டாவது இடத்துல இருக்கிற டீமாக பாகிஸ்தான் அணியை கருதி பாகிஸ்தான் அணி அவங்க கிட்ட நிரந்தரமா இந்த கப்பை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன் பாகிஸ்தான் அணி தான் அப்படின்னு ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக நான் இந்த முடிவை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தற்போது Mosin இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தற்போது சல்மான் அவர்கிட்ட அந்த ட்ரோஃபியை கொடுத்து ஒரு சில புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த ட்ரோஃபியை அவங்க கேட்டு வாங்கிக்கலைன்னா நிரந்தரமாக பாகிஸ்தான் அவங்க கிட்டேயே இந்த ஆசிய கோப்பையை தரப்படும் அப்படின்னு தற்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக இருக்கிற அந்த Mosin இந்த விஷயத்தை, இந்த தகவலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் அவருடைய தரப்பு கிட்ட இருந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்த விஷயம் தற்போது வெளியே வந்திருக்கு. ஸோ அதாவது Mosin, நம்ம இந்தியன் பிளேயர்கள் இந்த கப்பை வாங்கிக்கலைன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிற டீமுக்கு இந்த கப்பை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சுருக்கமாக Mosin இந்த விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கப்பு தரத்துக்காக மைதானத்தில் ஒரு இருபது நிமிஷம், அதுக்கப்புறமா கடந்த திங்கட்கிழமை அதாவது நேற்று முழுக்க துபாயிலே இந்திய அணிக்காக கப்பு தரத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருந்திருக்கேன். ஸோ ஒரு பிரசிடென்ட்டாக இருந்துக்கிட்டு நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும், இந்தியன் டீம் அவங்க இதுக்கு மேலேயுமே அவங்க கப்பை கேட்டு வாங்கிக்கலைன்னா நிரந்தரமாக இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் Mosin அவர் சொல்லியிருக்காரு. ஸோ Mosin அவர்கிட்ட இருந்து வந்திருக்க இந்த விஷயம், அவர் செஞ்சிருக்க இந்த செய்கை சரிதானா, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட்ல சொல்லிடுங்க.